சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக கிடைத்த உளவு தகவல், ரஷ்யாவின் தாக்குதலுக்கு பயந்து கெய்வ் தூதரகத்தை மூடிய america, மாஸ் காட்டும் துருக்கி, israel ஜனாதிபதிக்கு தங்கள் வான்வழியை பயன்படுத்த அனுமதி மறுத்துள்ள துருக்கி, ஹமாஸால் மீண்டும் எழ முடியாது netanyahu திட்டவட்டம், எங்கள் உரிமைகளை பறிப்பதா newszland மாவோரி உரிமைகள் மசோதாவுக்கு எதிராக நாடாளுமன்றம் அருகே 40,000 பேர் போராட்டம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். தற்போது உலக நாடுகள் பயத்தில் உறைந்துள்ளன. இதற்கு ஒரே ஒரு காரணம் அமெரிக்காவும் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருக்கின்ற ஜோ பைடனுமே. தான் பதவியிலிருந்து விலகுவதற்கு முன்னர் ஜோ பைடன் உலகத்தை ஒரு ஆட்டம் காண வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் என்றுதான் கூற வேண்டும். russia உக்ரைன் போரில் america தனது ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவை தாக்க உக்ரைனுக்கு america அனுமதி அளித்துள்ளதை தொடர்ந்து போர் மீண்டும் தீவிரமடைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மூன்றாம் உலகப் போர் வெடிக்கலாம் என்ற அச்சத்திலும் அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற அச்சத்திலும் பல நாடுகள் தத்தம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்து வருகின்றன. இந்நிலையில் russia மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தக்கூடும் என்ற அச்சத்தின் காரணமாக உக்ரைனின் தலைநகரான கெய்வில் உள்ள அமெரிக்க தூதரகத்தை மூடுவதாக america தெரிவித்துள்ளது. america மற்றும் உக்ரைனின் ஆதரவு நாடுகளால் வழங்கப்பட்ட ஆயுதங்களை கொண்டு உக்ரைன் russia மீது சரமாரியான தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இதனால் russia கோபத்தின் உச்சியில் காணப்படுகிறது. இந்நிலையில் russia இன்று உக்ரைன் மீது ஒரு பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தக்கூடும் என்று எச்சரித்தது. மிகுந்த எச்சரிக்கையுடன் america நிர்வாகம் அதன் கெய்வ் தூதரகத்தை மூடுவதாக அமெரிக்க வெளியுறவு தூதரக விவகாரங்கள் துறை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மிகவும் எச்சரிக்கையுடன் தூதரகம் மூடப்படும் என்றும் மேலும் தூதரக ஊழியர்கள் தங்குமிடங்களில் இருக்குமாறும் அமெரிக்க வெளியுறவு தூதரக விவகாரங்கள் துறை கெய்வில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் இணையதளத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இன்று ரஷ்யாவினால் கெய்வில் உள்ள அமெரிக்க தூதரகம் மீது குறிப்பிடத்தக்க வான்வழி தாக்குதல் பற்றிய குறிப்பிட்ட தகவலை பெற்றதன் காரணமாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தூதரகம் அதன் இணையதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புடின் america வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்ய ராணுவ வளாகத்தின் மீதான தாக்குதலுக்கு பயன்படுத்தியதை அடுத்து அதன் அணுசக்தி கோட்பாட்டை விரிவுபடுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றார். அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக ரஷ்யாவிற்கும் மேற்கு நாடுகளுக்கும் இடையே அதிக பதட்டங்களுக்கு மத்தியில் அணுசக்தி அபாயங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் உக்ரைன் மீதான போரை russia முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என சுவிஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். ஆயுதங்கள் அமைதியாக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ள அவர், மாஸ்கோ உக்ரைனுக்கு எதிரான தனது போரை முடித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது என்று கூறியுள்ளார். ரஷ்ய உக்ரைன் போரால் அணு ஆயுத அச்சுறுத்தல் உருவாகியுள்ளது மட்டுமல்லாமல் உலக அளவில் உணவு மற்றும் ஆற்றல் பாதுகாப்புக்கும் ஆபத்து உருவாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார் அவர். குளிர்காலம் நெருங்கி வரும் நிலையில் உக்ரைனுடைய ஆற்றல் உள்கட்டமைப்புகள் மீது russia தாக்குதல் நடத்தி வருவது குறித்து கவலை தெரிவித்துள்ள அவர், அதனால் பொதுமக்கள் குளிரால் அவதியுறும் பெரும் ஆபத்து ஏற்படுவது குறித்தும் கவலை தெரிவித்துள்ளார். உக்ரைன் russia யுத்தம் பதட்டத்தினை அதிகரித்திருந்தாலும் israel ஹமாஸ் யுத்தம் அதனுடன் ஒப்பிடும்போது சற்று தணிந்திருப்பதாகவே கூற வேண்டும். ஹமாஸின் தலைவர் அடுத்தடுத்து கொல்லப்பட்டுள்ள நிலையில் காசாவில் போர் பதற்றம் ஓரளவுக்கு குறைந்திருக்கிறது. இந்நிலையில் காசா சென்ற israel பிரதமர் netanyahu ஹமாஸ் மீண்டும் அதிகாரத்திற்கு வராது என்று கூறியுள்ளார். israel ராணுவத்திற்கும் ஹமாஸ் போராளி குழுக்களுக்கும் இடையில் யுத்தம் ஆரம்பித்து 1.5 வருடங்கள் நெருங்கும் நிலையில் போரில் ஹமாஸ் முழுமையாக அழிக்கப்படும் என்று உறுதி பூண்டிருந்தது. israel கூறியபடி கடந்த ஓராண்டு காலத்தில் ஹமாஸ் தலைவர்கள் ஒவ்வொருவராக கொல்லப்பட்டனர். இருப்பினும் ஹமாஸ் தலைவர்கள் கொல்லப்பட்ட பிறகும் போர் நிறுத்தப்படாமல் தொடர்வது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி இருக்கையில் நேற்று israel பிரதமர் பெஞ்சமின் netanyahu வும் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் காசாவுக்கு சென்றிருக்கிறார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. போர் தொடங்கியதிலிருந்து காசாவுக்கு netanyahu செல்வது இதுவே முதல் முறையாகும். இதனால் இவ்விடயம் அதிகளவான கவன ஈர்ப்பை பெற்றுள்ளது. காசாவில் பேட்டியளித்த netanyahu ஹமாஸின் சகாப்தம் முடிந்துவிட்டது, இனி அவர்களால் அதிகாரத்திற்கு வர முடியாது என கூறியுள்ளார். போரின் தாக்கம், உயிரிழப்புகள், பொருளாதார பாதிப்பு, மனித உரிமை மீறல் உள்ளிட்டவை குறித்து israel மீது ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபை நேரடியாக தலையிட்டு கூட போர் நிறுத்தப்படாமல் israel போரை தொடர்ந்தது. இதற்கெல்லாம் கவலைப்படாமல் காசாவுக்கு சென்று netanyahu பேட்டி அளித்திருப்பது பலஸ்தீன மக்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அசர்பையானில் நடைபெறும் COP காலநிலை உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள israel ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் தங்கள் நாட்டின் வான்வழியை பயன்படுத்த துருக்கி அனுமதி மறுத்ததாக துருக்கி அதிபர் தைப் எர்டோகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தெரிவிக்கையில், COP மாநாட்டில் கலந்து கொள்ள இஸ்ரேலிய ஜனாதிபதி எங்கள் வான்வழியை பயன்படுத்த அனுமதிக்கவில்லை என்றும் இதற்குரிய மாற்று வழிகள் மற்றும் பிற விருப்பங்களை நாங்கள் இஸ்ரேலுக்கு பரிந்துரைத்தோம் என்று பிரேசிலில் நடந்த G20 உச்சி மாநாட்டில் எர்டோகன் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். காசாவில் israel நடத்தி வரும் அழிவுகரமான தாக்குதலை கண்டித்து துருக்கி அதிபர் பலமுறை எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். காசா போர் வெடித்த பின்னர் துருக்கி இஸ்ரேலில் உள்ள தனது தூதரை திரும்ப பெற்றது. சில நாட்களுக்கு முன்னர் இஸ்ரேலுடனான தனது உறவினை துண்டிப்பதாக துருக்கி அறிவித்துள்ளது. இருப்பினும் துருக்கியில் உள்ள israel தூதரகம் திறந்த நிலையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து காசா பகுதிக்கு போதுமான அத்தியாவசிய பொருட்களை அனுப்ப முடியாத நிலை உள்ளதால் அந்த பகுதியில் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் நடைபெற்று வரும் போரால் அங்கு கடுமையான உணவுப் பொருள் பஞ்சம் நிலவி வருகிறது. இந்த சூழலில் மத்திய காசா பகுதிக்கு உணவுப் பொருட்களை ஏற்றிச் சென்ற சுமார் 100 லொரிகளை ஆயுதம் ஏந்திய கும்பல் சுற்றி வளைத்து அதிலிருந்த பொருட்களை கொள்ளையடித்து சென்றதாக ஐநா தெரிவித்துள்ளது. இந்த தகவலை வெளியிட்ட ஐநா கொள்ளையில் ஈடுபட்டது யார் என்ற விவரத்தை வெளியிடவில்லை. இருந்தாலும் ஐநா செய்தி தொடர்பாளர் ஸ்டெஃபானே துஜாரிக் கூறுகையில், உணவுப் பொருட்களை ஏற்றி வந்த 109 லொரிகளை வழக்கமான பாதைக்கு பதிலாக அறிமுகமில்லாத மாற்றுப்பாதையில் செலுத்துமாறு israel இராணுவத்தினர் உத்தரவிட்டதாக கூறினார். ஏற்கனவே காசாவிற்குள் அனுப்பப்படும் பொருட்களை ஹமாஸ் அமைப்பினர் திருடுவதாக israel குற்றஞ்சாட்டுவதும் அதனை ஹமாஸ் அமைப்பினர் மறுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த செப்டம்பர் மாதம் ஹிஸ்புல்லாவை குறிவைத்து israel நடத்திய தாக்குதலில் சிக்கி லெபனானை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டனர் என்று ஐநா அமைப்பு தெரிவித்துள்ளது. வெறும் 2 மாதங்களுக்குள் லெபனானில் 200க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டது தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வன்முறையை தடுக்க முடிந்தவர்களாலேயே அவர்களின் மரணங்கள் ஏற்பட்டுள்ளன என்று ஐநா அமைப்பின் குழந்தைகள் நிறுவனமான யுனிசெஃப் செய்தி தொடர்பாளர் ஜேம்ஸ் எல்டர் தெரிவித்துள்ளார். அடுத்து newszland மாவோரி உரிமைகள் மசோதாவுக்கு எதிராக 40,000க்கும் மேற்பட்டோர் எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்றத்திற்கு முன்னர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. ஆங்கிலேயர்களுக்கும் நியூசிலாந்தின் பூர்வ குடிகள் என அறியப்படும் மாவோரி பழங்குடியினருக்கும் இடையே 1840ஆம் ஆண்டு வைதாங்கி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் மாவோரி பழங்குடியின மக்களுக்கு சில சிறப்பு சலுகை மற்றும் உரிமைகள் வழங்கப்பட்டன. ஆனால் இந்த சலுகைகளை பறிக்கும் வகையில் newszland நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் புதிய சட்டத்திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதாவுக்கு டிபாடி மாவோரி கட்சி எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மசோதா தொடர்பான விவாதத்தின் போது அக்கட்சியை சேர்ந்த இளம் பெண் எம்பி ஹானா சட்டத்திருத்த மசோதா நகலை கிழித்தெறிந்தார். பின்னர் தங்களது பாரம்பரிய போர் முழக்கத்தை எழுப்பி நாடாளுமன்றத்திலேயே நடனமாடினார். இதனால் அவையில் பெரும் கூச்சல் குழப்பம் நிலவியது. இதனையடுத்து நாடாளுமன்றத்தை சபாநாயகர் ஒத்திவைத்தார். இது ஒருபுறம் இருக்க, சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவோரி கட்சியினர் மற்றும் மாவோரி ஆதரவாளர்கள் போராட்டத்தில் குதித்தனர். நாடு முழுவதும் நடைபெற்ற 9 நாள் பேரணி வெலிங்டனில் நேற்று முடிவடைந்தது. போராட்டத்தின் இறுதிக்கட்டமாக பல்வேறு நகரங்களில் வந்த 40,000க்கும் மேற்பட்டோர் தலைநகரில் ஒன்று சேர்ந்து நாடாளுமன்றம் நோக்கி பேரணியாக சென்றனர். சிலர் மாவோரி பழங்குடியினரின் பாரம்பரிய உடை அணிந்து மாவோரி கொடிகளை ஏந்தி வந்தனர். பேரணியின் முடிவில் நாடாளுமன்றத்திற்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய சட்ட மசோதா மாவோரி உரிமைகளை பறிப்பதாக குற்றம் சாட்டி முழக்கம் எழுப்பினர். இப்போராட்டத்தால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. newszland வரலாற்றில் நடந்த மிகப்பெரிய போராட்டங்களில் இதுவும் ஒன்று என கருதப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.